நீ ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட பிள்ளை தானே, உன் மேலே அழைப்பு இருக்குன்னு எத்தனை பேர் மூலமாய் உனக்கு தீர்க்கமாய் பேசினேன். ஆனாலும் கர்த்தர் என்கிட்ட பேசட்டும், கர்த்தர் என்கிட்ட எல்லா காரியத்தையும் கர்த்தர் எல்லாமே நம்மிடத்துல பேச மாட்டார். பவுல் கேட்கிறார், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்? போ, அந்த வீட்டில் போய் இரு, உபவாசம் பண்ணு, ஒருத்தன் வருவான், உன் தலைமையில கை வைப்பான், நீ அபிஷேகத்தை பெறுவ, போ. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டார். ஒரு அழைப்பு உங்கள் மேலே இருக்கிறத வருகிறதா ஓடி வந்துருங்க, ஆண்டவர் நடத்துவார். கீழ்ப்படிங்க, ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்கிறார். பயப்படாதீங்க அம்மா, பயப்படாத தங்கச்சி. உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? என் குடும்பத்தில் எனக்கெஞ்சு யாருமே இல்லை பிரதர், எங்களுக்கு எந்த சொல்லிக்கிட்ட எங்களுக்கு எந்த அட்ரஸுமே கிடையாது, நாங்கள் ஏதோ நாடோடிய போல் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு முன்பாய் மேக ஸ்தம்பமாய் நான் நிற்கிறேன், அக்னி ஸ்தம்பமாய் நான் நிற்கிறேன். உன்னை வாக்கு பண்ணின கானானாகிய பரலோகத்திற்கு கொண்டு செல்லும் வரைக்கும் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா.